நடிகர் சிவகார்த்திகேயன் நடித்துள்ள மதராசி திரைப்படம் இன்று திரையரங்குகளில் வெளியாகியுள்ள நிலையில் பாதி அளவு டிக்கெட்டுகள் கூட விற்பனையாகவில்லை என கூறப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் யுவராஜ். யுவராஜ், விவரங்கள் என்ன?
வணக்கம். இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் நடிகர் சிவகார்த்திகேயன் நடித்திருக்கக்கூடிய திரைப்படம் இந்த மதராசி திரைப்படம் இன்று திரையரங்கில் வெளியாகி இருக்கின்றது. இந்நிலையில் இன்று வெளியாகி இருக்கக்கூடிய இந்த திரையரங்கில் சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு திரையரங்கில் பாதி அளவு கூட இந்த திரையரங்கில் இருக்கக்கூடிய இந்த டிக்கெட்டுகள் விற்பனையாகவில்லை என்று ரசிகர்களுடைய ஒரு குற்றச்சாட்டு இருந்திருக்கக்கூடியது. அந்த விமர்சனங்களை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்று மிலாடி நபி, அதே போன்று ஓணம் பண்டிகையை ஒட்டி விடுமுறை தினம் என்பதால், அரசு விடுமுறை தினம் என்பதால் இந்த விடுமுறை தினத்தை ஒட்டி கூட இந்த திரையரங்கில் இருக்கக்கூடிய இந்த டிக்கெட்டுகள் விற்பனையாகவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டு இருந்திருக்கின்றது. ரசிகர்கள் யாரும் இந்த படத்தை பாதி அளவு கூட இந்த திரையரங்கில் முதல் நாள் முதல் காட்சியை பார்ப்பதற்காக ஆர்வம் காட்டவில்லை என்று அந்த ஒரு தகவலும் வெளியாகி இருக்கின்றது. அதே போன்று இந்த இன்று நாள் முழுக்க நாள் முழுக்க இருக்கக்கூடிய எந்த ஒரு காட்சிகளுமே முழுமையாக இந்த திரையரங்கில் இந்த டிக்கெட்டுகளானது விற்பனையாகவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டு இருந்திருக்கின்றது. இந்த திரைப்படத்திற்காக ஹைதராபாத், கேரளா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இந்த படக்குழுவினரானது பல்வேறு ப்ரொமோஷன்களின் நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டிருந்தனர். அப்படி இருந்தும் சென்னையில் பெரிதாக இந்த நிகழ்ச்சிகளுக்காக ப்ரொமோஷன்கள் எதுவும் செய்யாத நிலையில் இந்த திரைப்படத்தினுடைய இந்த டிக்கெட்டுகளானது திரையரங்கு டிக்கெட்டுகள் பாதி அளவு கூட இந்த டிக்கெட்டுகள் வந்து விற்பனையாகவில்லை என்று அந்த ஒரு தகவலானது கிடைத்திருக்கின்றது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.